கோவை மாவட்ட கல்வித்துறை சார்பில் கற்றல் அடைவு குறித்த ஆய்வு கூட்டம் புரூக்பீல்ட்ஸ் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடந்தது. கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், கோவை மாவட்ட அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து கேட்டறிந்தார். கூட்டத்தில் பள்ளி மாணவர்கள் அனைத்து தேர்வுகளிலும் சிறப்பாக தேர்வு பெறுவதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ், கோவை மாவட்டத்தில் 10 மற்றும் 12 வகுப்பு தேர்வுகளில் நல்ல தேர்ச்சியை பள்ளிகள் பெற்றுள்ளன. ஆனால் 11ஆம் வகுப்பில் குறைந்துள்ளது என்றார். 3, 5, 8 வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு நடந்த தேர்தலில் 3ஆம் வகுப்பில் தேர்ச்சி குறைந்து உள்ளது என்றும் 5ஆம் வகுப்பு சிறிது மேம்பட்டு உள்ள நிலையில் 8 வகுப்பு மாணவர்கள் தேர்வு சிறிது மேம்பட்டு உள்ளது என்றார். பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இதை சரி செய்து மேம்படுத்துவது குறித்து உடனே நடவடிக்கை எடுத்து இருப்பீர்கள் என்றார். மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளரை காட்டிலும் ஆசிரியர்கள் நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள், அப்படி இருக்கும் போது இவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். நம் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நிகரான ஆசிரியர்கள் உலகில் வேறு யாரும் கிடையாது என்றார். பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு ரிவ்யூ மீட்டிங்கை முடித்துள்ளோம் என்றும், தேர்வில் ஒரு கேள்வியை பல விதங்களில் கேட்கலாம். எனவே ஆசிரியர்கள் உங்கள் மாணவர்களை தயார்படுத்துங்கள் என கூறினார். மட்கம் செய்து யார் வேண்டுமானாலும் படித்து விடலாம். ஆனால் மாணவர்கள் படிப்பை புரிந்து படிக்க வேண்டும் என்றார். ஆய்வு ரிப்போர்ட் ஏ ஆசிரியர்கள் உங்கள் கையில் கொடுத்துள்ளோம், இனி நீங்கள்தான் முடிவு எடுக்க வேண்டும் என்றார். என்னால் மறக்க முடியாத ஒன்று என்றால் கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள கண் பார்வையற்ற ஆசிரியர் எளிமையான முறையில் பாடம் நடத்துகிறார். அதுபோன்றி ஒரு சிறப்பான ஆசிரியை நாம் பெற்றுள்ளோம் என்றார். பாடம் எவ்வாறு நடத்தப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டியது தலைமை ஆசிரியர் கடமை என்றார். பால் பாஸ் செய்வதில் புரியோஜனம் இல்லை. அப்படியிருந்தால் மேல் படிப்பில் குழந்தைகளுக்கு சிரமம் ஏற்படும் என தெரிவித்தார். ஸ்மார்ட் கிளாஸ் மூலமாக எவ்வாறு படிப்பை எடுத்து செல்லலாம் என்றும் ஆசிரியர்கள் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றார். 16.0 கோடி ரூபாயில் High Tech Lab கொண்டு வரப்பட உள்ளது.
நம் பிள்ளைகளுக்கு அறிவை கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு உள்ளது என்றார். மேலும் கொரோனாவிற்கு பிறகு மீண்டும் கல்வியை நாம் இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம். எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் நாம் தயாராக இருக்க வேண்டும். எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் தமிழ்நாடு அரசு பள்ளி ஆசிரியர்கள் தயாராக இருப்பார்கள் என கூற வேண்டும் என்றார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பள்ளியில் என்னென்ன செய்யப் போகின்றோம், என்னென்ன பாடப்பிரிவுகளில் பின் தங்கியுள்ளோம், அதனை எவ்வாறு சரி செய்யப் போகிறோம் என்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது என்றார். அடுத்த ஆண்டு ஸ்லாஸ் ரிப்போர்ட் வரும் பொழுது முன்னேறி இருக்கிறோம் என்று ஆசிரியர்களை தெரிவித்துள்ளார்கள் என்றார். ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் தனியாக ரிப்போர்ட் கார்டு வழங்கப்பட்டுள்ளது என்றார். கோவையில் சூலூர் மற்றும் தொண்டாமுத்தூர் பகுதி பள்ளிகள் சற்று பின்தங்கி உள்ளது என்றார். High Tech Lab டெண்டர் பணிகளை பைனான்ஸ் பிரிவு பார்த்துக் கொள்கிறது என்றும் SSAயை பொறுத்தவரை பணம் வரவில்லை, தமிழக அரசு முதல் தவணை ஆகிய 700 கோடி ரூபாய் ஒதுக்கி உள்ளது என்றார். சூதார்டி ஆக் தனியார் பள்ளிகளில் நம் பிள்ளைகளை சேர்க்கின்ற ஒரு ஆக் அது. மத்திய அரசு அதற்கான 600 கோடி ரூபாய் பணத்தை தரவில்லை, நாம் தந்திருக்க கூடிய பணத்தையும் அவர்கள் தரவில்லை என கூறிய அவர், நாம் நம்பி அவர்களுக்கு மத்திய அரசு அட்வான்ஸ் அளித்த பணத்தை கூட அவர்கள் தரவில்லை என்றார். ருத்ராட்சம் அணிவது குறித்து அண்ணாமலை தெரிவித்திருந்த கருத்து, ஒவ்வொருவருக்கும் மதம் சார்ந்த நம்பிக்கை உள்ளது, அதில் யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் என்பது பொதுவான ஒரு இடம், அங்கு அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லித் தாருங்கள் என்று அறிவுரை கூற வேண்டும் என்றார். விட்டு இதுபோன்று கூறுவதைதான் பிற்போக்குத்தனம் என்று நான் குறிப்பிடுகிறேன் என்றார். நம்பிக்கைகள் யாரும் தலையிடக்கூடாது, ஆனால் அதனை கட்டாயப்படுத்தும் பொழுது பள்ளிகளில் அனைவரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். மதம் சார்ந்து அவ்வாறு செய்கிறோம் என்று அவர்கள் கூறினால் நீட் தேர்வு எழுதும் பொழுது தாலியை கூட கழட்டி வைத்துவிட்டு எழுதுங்கள் என்று கூறுகிறார்களே, அங்கொன்றும் இங்கொன்றும் பேசக்கூடாது என்றார்.
அதில் கிட்டத்தட்ட 1387 பள்ளிகள் வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளாக வந்து செயல்படுகிறது. கிட்டத்தட்ட 2,30,000 மாணவர்கள் வந்து நம்முடைய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து பிரின்சிபல் சார் அவர்களுக்கும், அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள், அனைத்து தலைமை ஆசிரியர் பெருமக்கள், அனைத்து வட்டார கல்வி அலுவலர்கள், அனைத்து நிலை அலுவலர் பெருமக்கள் அனைவரையும் அனைவர் சார்பாகவும் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்வில் நமக்கு பொதுவாக அகடமிக் ரிலேட்டடான ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே முழுவதுமாக பயிற்சி நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் ஐயா அவர்களை அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு
அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுப்படி வந்து இன்னைக்கு நம்ம மாவட்டத்தில் வந்து முக்கியமாக இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட்டில் இருக்கிற ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் மற்றும் இந்த ஆண்டு வந்து அந்த அசஸ்மெண்ட் மூலமாக எப்படி வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து இந்த லேர்னிங் அவுட்கம்ஸ் வந்து அது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது, அது வந்து எப்படி கொண்டு போகலாம், இதில் வந்து ஆசிரியர்கள் மூலமாக வந்து ஒரு ஃபீட்பேக், உங்கள் சைடில் இருந்து ஒரு சஜஷன்ஸ் மற்றும் மாவட்ட அளவில் மற்றும் வட்டார அளவில் வந்து எந்த மாதிரி வந்து ஒரு திட்டங்கள் வந்து நம்ம கொண்டு போகலாம் அப்படி ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த ஆய்வுக் கூட்டம் வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
மாநகராட்சியினுடைய பல்வேறு பணிகளுக்கு இடையில் மாநகராட்சி பள்ளிகளுடைய தேர்ச்சி விகிதம் மிக அதிக அளவுக்கு உயர்வதற்கும் அனைத்து நிகழ்வுகளிலும் மாநகராட்சி பள்ளிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சீரோடும் சிறப்போடும் குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையை தேவையான அனைத்து உதவிகளையும் நமக்கு அந்த நேரத்திலேயே ஒரு ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு செய்து அதனை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை அனைவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் 5 ஒன்றியங்களை சார்ந்த தொடக்க பார்வைக்காக நம்முடைய மாவட்டத்தில் தேர்ச்சி விகிதம் செகண்டரி எஜுகேஷனை பொறுத்த மட்டும் 97.48% எடுத்து ரேங்க் 4 வந்து லாஸ்ட் இயரில் இருக்கிறது வந்து ரீடைன் பண்ணிட்டு இருக்காங்க. 10th standard பொறுத்த மட்டும் ஒரு 5%.
தேனி மாந்தர்க்கு கற்றனை தரும் அறிவு என்கின்ற வள்ளுவன் வாக்கியத்திலே முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது தோண்ட தோண்ட எப்படி ஊற்று நீர் கிடைக்கிறதோ அதுபோன்று படிக்க படிக்க அறிவு பெருகும் என்கின்ற அந்த விளக்க உரை. சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வுக் கூட்டத்தை சிஓ தலைமையில் நடத்தி காட்டினோம். இந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்த கையோடு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற பெர்ஃபார்மிங் பிளாக்ஸ், கொஞ்சம் லோயர் பெர்ஃபார்மிங் பிளாக்ஸ் எது எதுன்னு கண்டறிந்து அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் அவங்களை தலைமை ஆசிரியர்கள் நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அந்த விதத்தில் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மற்ற யூனியன்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லும்போது தொண்டாமுத்தூர் சூலூர் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்கிற விதத்தில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆய்வுக் கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பாக ஒரு ஆக்ஷன் பிளான் ஏற்கனவே நம்முடைய சிஇஓஸ் அண்ட் ஹெச்எம்ஸ்லாம் சேர்ந்தே ஒன்று என்னென்ன செய்ய போகின்றோம், எந்தெந்த சப்ஜெக்டில் பின்தங்கி இருக்கோம், அதை எப்படி நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர போகிறோம், அடுத்த முறை ஸ்லாஷ் ரிப்போர்ட்டில் நாங்கள் எப்படி முன்னேறி இருப்போம். ஏற்கனவே 10th and 12th and வரும்பொழுது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கடந்த கல்வியாண்டை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த முறை நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் மனப்பாடம் செஞ்சுட்டு பரீட்சை எழுதுவதை காட்டிலும் புரிதலோடு பரீட்சை எழுத வேண்டும் என்கின்ற நோக்கத்தை வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் இங்கே பேசும்போது பல்வேறு கருத்துக்களை, ஏன்னா ஒவ்வொரு பகுதியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கின்ற மக்கள் பேசுகின்ற ஸ்லாங்லேருந்து எல்லாமே மாறி இருக்கிறது. ஸோ அது சார்ந்தும் அவங்களுடைய what are the plus and minus அப்படிங்கிறதெல்லாம் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதையும் நாங்கள் உள்வாங்கியிருக்கோம். இது முதலில் இது ஒரு குறை சொல்லுகின்ற கூட்டம் அல்ல, கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற கூட்டமாக. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, கொஞ்சம் லோயராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அதுலேருந்து கற்றுக்கிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட எல்லா ஹெச்எம்ஸும் கலந்துக்கிறாங்க. உள்ளபடியே அது சந்தோஷமாக இருக்கின்றது. ஸோ அடுத்த ஆண்டு ஸ்லாஷ் ரிப்போர்ட் வரும்பொழுது நாங்கள் முன்னேறிய இடத்தில் இருப்போம் என்கின்ற உறுதியையும் அவர்களுடைய வாயாலே சொல்லியிருக்கிறார்கள். பல முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறை இதிலும் ரொம்ப மெட்டிகுலஸாக ஒவ்வொன்றையும் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பொதுவாக ஒரு மாவட்டத்துக்கு ரிப்போர்ட்டுன்னு இல்லாமல், ஒரு யூனியனோட ரிப்போர்ட்டு அப்படின்ட்டு இல்லாமல், இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு ரிப்போர்ட் கார்டை நம்ம கொடுத்துருக்கோம். நாங்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் எது எந்தெந்த வகுப்பில் எந்தெந்த மாணவர்கள் எந்தெந்த சப்ஜெக்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, லோவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க முதற்கொண்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ரிப்போர்ட் கார்டு நம்ம வழங்கி, இது வெரி ஃபஸ்ட் டைம். Because ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் 9,80,000 ஸ்டூடெண்ட்ஸை நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத வந்து வெறும்னா பொதுத் தேர்வில் மட்டும் நல்ல ரிசல்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் புரிதலோடு அந்த பிள்ளைகள் இருக்கிறதாங்கிறது தான் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது. ஸோ அதை வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் நடந்திருக்குது.
இந்த 850 லேப் பற்றி சொன்னீங்களே சார், அது எப்போ?
ஆமாம், 880 லேபுக்கு இப்போ இந்த கூட்டத்தொடர் நம்ம ஒதுக்கியிருக்கோம். மிக விரைவாக இப்போ இதெல்லாம் ப்ராசஸில் இருக்கிறது தான். அந்த 880 லேபும், ஏன்னா எல்லாம் பழைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமாக இருக்கிறது. சில கம்ப்யூட்டர்ஸ்லாம் நான் நேரடியாக ஆய்வு செய்யும் போது பார்த்திங்கன்னா கருப்படிச்சு போய் பயன்படுத்தவே முடியாத அளவுக்குலாம் இருக்கின்றது. ஸோ அதெல்லாம் அப்படி இருந்துடக்கூடாது என்பதற்காக அந்த 880 லேபையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான பணிக்கு அதுக்கான வேலை நடைபெற்றது.
நேரடி பயிற்றுனர்கள் அந்த அளவுக்கு நியமிக்கல அப்படின்னு சொன்னாங்க.
High Tech லேபுக்கு வந்து கெல்ட்ரான் கம்பெனிக்கு தான் நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிறுவனத்துக்கும் கொடுக்கல அப்படின்னு.
இல்லை, நீங்கள் அந்த டெண்டர் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் அது ஃபைனான்ஸ் பார்த்துக்கிறாங்க. ஃபைனான்ஸ் பார்த்துக்கும் பொழுது நம்மளுடைய டெண்டர் ப்ராசஸ் ஆக்ட் படி எது சரியோ அதுக்கு தான். இதில் வந்து மெரிட் பேசிஸில் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது யார் வேணாலும் அதை ஆய்வு செய்து கொள்ளலாம்.
சார், ஆர்டிஐ
சார்,
நேரடியாக லேபுக்கு பிஎட் ஆசிரியர்கள் நியமிக்காம கெல்ட்ரான் கம்பெனி, கேரளாவோட சேர்ந்த கெல்ட்ரான் கம்பெனி மூலமா சும்மா ஜஸ்ட் ஒரு பயிற்றுநர்கள் தான் நியமிக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
மாணவர் சேர்க்கை வந்து
அதுலேயே மட்டும் இல்லாமல் நிறையா லேப்ஸில் வந்து பயிற்றுனர்கள் இன்னும் நியமிக்கவே இல்லை அப்படிங்கிறது இருக்கு
இல்லை, அது சார்ந்து நான் அந்த சிஓஎஸ் மூலமாக நாங்கள் வந்து கணக்கெடுக்கும்போது அது சார்ந்து நாங்கள் முடிவெடுப்போம்.
சார். அது
எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் ஒரு வேக்கன்ட் டீச்சர்ஸ் இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு தற்காலிக ஆசிரியர்கள் அது வரைக்கும் நாம் நியமிக்கிறோமோ அது போன்று தான். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கும் அது தேவை தான். கணினி ஆசிரியர்கள் வரும்பொழுது, ஏன்னா நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு இப்போ நாங்கள் வந்து சப்ஜெக்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் போகும்பொழுது எங்களுக்கு தேவை தான். கண்டிப்பாக அது சார்ந்து நாங்கள் நல்ல ஒரு முடிவு எடுப்போம்.
சார்
சார், ஆர்டிஐ
பள்ளிகளுக்கு
ரீசெண்டாக சார்.
மாணவர் சேர்க்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இப்போ வழக்கு நிலுவையில் இருக்குது சார். அதில் வந்து மத்திய அரசு வந்து நிதியை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மாநில அரசு வந்து செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் உங்கள் ஸ்டாண்ட் என்ன சார்? இப்போ வரைக்கும் அது எந்த அறிவிப்பும் வரல. இந்த டைம் அட்மிஷனும் தொடங்கப்பட கிடையாது. இதில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன சார்?
அதே மாதிரி ஆர்டிஐல தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்கல, தனிநபர் வழக்கு தொடுத்து இந்த தீர்ப்பு வாங்கியிருக்காரு. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே இப்போ நாங்கள் வந்து எஸ்எல்பி நாங்கள் மூவ் பண்ண போகிறோம். நாங்கள் அது சார்ந்த 3 நாட்களுக்கு முன்பு நாங்கள் ஒரு ஆய்வுக் கூட்டமும் நடத்தியிருக்கோம். நான் வில்சன் சார் மூலமாக அதுக்கான பணியை செய்ய போகிறோம். எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் பணம் வரவில்லை, உண்மைதான், ஒத்துக்கிறேன் நான். ஆனால் நம்முடைய தமிழக அரசு இப்போ இந்த முதல் தவணையாக 700 கோடி ரூபாய் இன்றைக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது சார்ந்த பல திட்டங்கள் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ஆர்டி ஆக்ட் அப்படிங்கிறது ஒரு பேசிக் ஒரு பிள்ளைங்களை வந்து தனியார் பள்ளியில் ஏன் எங்கள் பிள்ளைங்க சேரக்கூடாதா என்று நினைக்கிறவங்களுக்கும் நம்ம இழுத்துட்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆக்ட் அது. ஆனால் அதுலேயும் இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கம் அந்த பணத்தை கொடுக்காமல் ஏற்கனவே நமக்கு வழங்க வேண்டிய பணம் ஒவ்வொரு முறையும் இன் அட்வான்ஸ் நாம தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் பே பண்ணிகிட்டு இருக்கு, அவங்க தர வேண்டிய பங்கையும் சேர்த்து. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வழங்கிடுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இந்த 3 ஆண்டுகளாக ஏறத்தாழ நமக்கு வழங்க வேண்டிய 600 கோடி ரூபாய் கூட நமக்கு தர வேண்டியது, அவங்க நம்பி நம்ம அட்வான்ஸாக கொடுத்தோம் பார்த்தீங்களா, அவங்க சார்பாக வர பணத்தையும் சேர்த்து அதையும் இன்றைக்கி தராமல் அவங்க இழுத்தெடுத்து கொண்டிருக்கிறாங்க பொழுது பிள்ளைங்க விஷயத்தில் இப்படி அரசியல் பார்க்கிறார்களே என்கின்ற அந்த வருத்தம் தான். மிக விரைவாக இந்த எஸ்எல்பி மூவ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சொல்கிறதுக்கான அந்த போர்ட்டல் கண்டிப்பாக திறக்கப்பட்டு அந்த பிள்ளைங்க
Sir, water bill
பள்ளிகளுக்கு ருத்ராட்சம் பொட்டு வைத்து வரலாங்கிறது அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் தான் சொல்லிட்டேன். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மதம் சார்ந்து அவங்க நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை சார்ந்து யாரும் தலையீடு இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் என்பது பொதுவான இடம். அங்கே முற்போக்கான விஷயத்தை பற்றி இந்த பிள்ளைங்க வருது, இந்த பிள்ளைங்களுக்கு அறிவியல் சார்ந்து இதை சொல்லித்தாங்க அப்படின்னு ஆலோசனை சொல்லணும். அதை விட்டுட்டு இது மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அதை பிற்போக்குத்தனம் என்று நான் சொன்னேன். நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கையில் யாருமே தலையிட போகிறதில்லை. ஆனால் அதை கட்டாயப்படுத்துகின்ற விதமாக நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது அது பள்ளிக்கூடம் என்று சொல்லும்போது யூனிஃபார்மாக எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி சொல்கிறதே நாங்கள் வருத்தத்துக்குரியதாக தான்.
ருத்ராட்சங்கள் முதற்கொண்டு எடுக்க சொல்ற சமயத்துல இந்த மாதிரி எப்படி மாதிரி ஒரு கருத்துக்களை ஒரு
இல்லை நீங்கள்
நீட்டுக்கு வராங்க
நல்லா கேள்வி கேட்குறீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு மதம் சார்ந்து அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம், அதுக்காக நிற்கணும், இப்படி தான் பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ அவங்கள வந்து இந்த நீட்டில் வந்து தாலி கூட அவுத்து வச்சுட்டு வந்து எக்ஸாம் எழுதுன்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்க எந்த விதத்துக்கு அதை அவங்க வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க? ஸோ அதனால் அங்கே ஒன்று இங்கே ஒரு பேச்சாக இருக்கக்கூடாது என்பது தான் என்னோட கருத்து.
Thank you.